Hi, welcome to Yatra's Tarot Reading. So இது ஒரு ஸ்பிரிட் கைட் மெசேஜ், வழிகாட்டி மெசேஜ். பட் இந்த வீடியோக்கு போகிற மணிக்கு எனக்கு ஒரே ஒரு ஐடி தான் இருக்குது, Yatra's Tarot Reading. YouTube, Lemon, Insta and TikTok, இதில் மட்டும்தான் எனக்கு ஐடி இருக்குது. இதை தவிர்த்து வேறு எந்த ஐடியும் நான் வந்துட்டு டேரோக்கு யூஸ் பண்ணல. பர்சனல் ரீடிங்க்கு நீங்கள் எனக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணலாம். அப்படி இல்லை வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா, என்னை மெம்பராக நீங்கள் ஜாயின் பண்ணிக்க, நம்ம அங்கே லைவ் செய்வோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். உங்களோட ஸ்பிரிட் கைட், அதாவது உங்கள் வழிகாட்டி, இந்த தருணத்தில் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ உங்கள் வழிகாட்டி வந்துட்டு யாராக வேணாலும் இருக்கலாம். இவங்க வந்துட்டு ஒரு கார்டியன் ஏஞ்சலாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு அன்செஸ்ட்ரல் குருஸ். அன்செஸ்ட்ரல் குருஸ்னால் நம்மளுடைய தெய்வங்கள். ஓகேவா? நம்மளுடைய தெய்வம் யார், யாரெல்லாம் வந்துட்டு கோயிலுக்கு போகிறீங்களோ அதெல்லாம் அவங்களாம் உங்கள் தெய்வங்கள், உங்கள் குல தெய்வங்கள், இல்லாட்டி உங்களுடைய முப்பாட்டர் முப்பாட்டர்கள், அந்த மாதிரியான இந்த இவங்களை தான் நம்ம வந்துட்டு வழிகாட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு தேவைப்படுதோ இல்லையோ கண்டிப்பாக நம்மளை வழிகாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே, நம்மளுக்கு தான் ஒரு சில விஷயம், ஒரு சில விதத்தில் அவங்க வழிகாட்டுற ஒரு சில மெசேஜ் நம்மளுக்கு புரியல, பட் அவங்க நம்ம கூட தான் இருக்காங்க. நம்மளுக்கு தெரியுதோ தெரியலையோ, கண்ணுக்கு நம்ம பார்க்க முடியலனாலும் நம்மளால் உணர முடியும். ஒரு சில பேருக்கு அது தன்னால் உணர முடியும். அப்படின் போது உங்கள் வழிகாட்டி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து எல்லா மெசேஜ் உங்களுக்கு பொருந்தலாம், ஒரு சில மெசேஜ் பொருந்தலாம். இது வந்து ஒரு கொலெக்டிவ் ரீடிங். ஓகே, எல்லாருக்கும் பொருந்தும், இல்லை பொருந்தாமல் கூட இருக்கலாம். ஒரு சில மெசேஜ் உங்களுக்கானதாக இருக்கும். ஸோ உங்கள் வழிகாட்டி உங்களுக்கு என்னமோ சொல்ல வராங்க. Master your wheel. Okay, உங்களோட லைஃப்பில் நிறைய விஷயம் போயிட்டு இருக்கலாம், நடந்துட்டு இருக்குது. பட் ஒரு சில சூழ்நிலையில் உங்களால் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்க முடியல. ஒரு தைரியமும் ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு இல்லை, தன்னால் உடஞ்சிடுறீங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் உங்களை வந்துட்டு யாராவது சீண்டிட்டு அப்படியே கோவம் வந்துடுது உங்களுக்கு. அது வந்துட்டு ஒரு பல தடவை நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்டா அவங்க வந்து நம்மளை சீண்டுறாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா, உங்கள் கைடு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டெஸ்ட்டு உனக்கு ஏன் நான் மறுபடியும் மறுபடியும் கொடுத்துட்ருக்கேன், நீ வந்து அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கணும், அந்த இடத்துல உன் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், நீ வந்து நிதானமாக இருக்கணும், நீ ஏன் கோவப்படுற, நீ அவசரப்படுற அப்படின்ற மாதிரி உங்கள் கைடு, உங்கள் வழிகாட்டி சொல்கிறாங்க. வேறு என்ன சொல்கிறாங்க? So okay, give and receive. So நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க, ஆனால் ஒரு சில விஷயத்தை கொடுக்காம அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியும்? இந்த ஒரு விஷயம் வந்துட்டு எனக்கு என்ன தெரியுதுன்னா, நீங்கள் பிரபஞ்சத்திட்ட ஒரு விஷயம் எதிர்பார்க்குறீங்க, பட் எதுவுமே கொடுக்காம உங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்கும் அப்படின்னா கிடைக்காது. ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், அந்த ஒரு பிஸ்னஸில் எனக்கு இந்த ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, பட் அதுக்கான எஃபர்ட் போட்டிங்களா? சரியில்லை. அப்படி ஏதாவது ஒரு உதவி எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் யாருக்காவது உதவி பண்ணீங்களா?
ஸோ இந்த ஒரு சில விஷயம், ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயம் கொடுத்து தான் அதை பெற முடியும். அது என்ன சூழ்நிலை வேணாலும் இருக்கட்டும். கடவுள்கிட்ட போய் ஒரு விஷயம் கேட்குறீங்க, ஒரு தானமும் ஒரு சில ப்ரேயர்ஸ் அப்படின்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது இருக்குது, ஒரு சில கடமைகள் நீங்கள் செய்ய வேண்டியது இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் கொடுக்க வேண்டியது இருக்குன்னா அதை போய் செய்யுங்க. பரிகாரமும் இல்லாட்டி ஏதாவது ஒரு விஷயம், அது நல்ல விஷயமா இருக்கும். ஓகே, ஸோ வேறு என்ன மெசேஜ் இருக்குன்னு பார்க்கலாம். Speak your truth. உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த ஒரு பிரச்சனையில் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கல, நிறைய பேர் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க, இல்லாட்டி நிறைய பேர் உங்களை தவறுதலாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னும் போது உங்கள் சைட்டில் உள்ள அந்த ஒரு நியாயத்தை நீங்கள் எடுத்து சொல்லணும். என் சைட்டில் தப்பு இல்லை, இதுதான் என் சைட்டில் இருக்கிற அந்த ஒரு நியாயம், நான் எப்படி இந்த விஷயத்தில் முழு பொறுப்பு எடுத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு சில விஷயத்த நீங்கள் உங்களுக்காக பேசணும். ஓகே, வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். Let it fall. அந்த ஒரு சில விஷயம் வேண்டாம் விட்டுரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்த ஒரு விஷயம் போகணும், அந்த ஒரு சில விஷயம் வேண்டாம், நான் எனக்கு நீ வேண்டாம், இது யாராக வேணா இருக்கலாம், உங்களை வேணான்னு சொல்கிறாங்க. இல்லை அந்த ஒரு சில நபர் அந்த பிரச்சனையில் போய் மாட்ட போகிறாங்கன்னா போய் மாட்டிக்கிட்டோம். நீங்கள் நிறைய விஷயத்தில் உதவி பண்ண பார்த்துருக்கீங்க, இல்லை இந்த பர்சனுக்கு நிறைய ஏதாவது ஒரு விஷயம் இந்த பர்சன் பிடிச்சி வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க. அவங்க வேணாம் அப்படின்னு நினைக்கும் போது வேண்டாம் விட்டுருங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்சதை செஞ்சிட்டீங்க, இதுக்கப்புறம் உங்களால் என்ன செய்ய முடியும்? ஸோ எது விழணும் வேண்டாம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்களோ விட்டுருங்க அப்படின்ட்டு உங்கள் வழிகாட்டி சொல்கிறாங்க. வேறு என்ன மெசேஜ்? Commit to growth. உங்களுக்கான அந்த ஒரு வாழ்க்கை, உங்களுக்கான அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இப்போ இந்த தருணத்தில் நீங்கள் பண்ணணும். ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி போகணும்னு நினைக்கிறீங்க, அது பணமாக கூட இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயம், ஒரு பேஷன். ஆனால் அது உங்களை வாழ்க்கையில் முன்னேற வைக்கிறதுக்கான அது ஒரு படி, அது ஒரு முதல் படியாக இருக்கலாம். இல்லாட்டி இந்த தருணம் அதை நோக்கி போது நீங்கள் எங்கே விட்டீங்களோ அங்கேருந்து நீங்கள் தொடரணும் அப்படின்றதான் சொல்லுது. Start with stability. See, உங்களுடைய அந்த ஒரு விஷயம், நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா அந்த முடிவோடு போங்க. நிறைய விஷயம் இருக்குது, அந்த ஒரு குழப்பத்தில் நீங்கள் பண்ணக்கூடாது. நிறையா பாதையில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் எங்கே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க? ஓகேவா? ஸோ உங்கள் கைட் சொல்கிறது என்னென்னா, அந்த ஒரு விஷயத்த உனக்கு புரியும், இதுதான் உனக்கு வேணும் அப்படின் போது அந்த ஒரு ஸ்டேபிள் மைண்ட், அந்த ஒரு ஸ்டேபிள் தாட்டோட போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உறுதியான ஒரு சில முடிவெடுத்து அந்த பாதையில் உறுதியாக போகணும் அப்படின்றது தான் உங்கள் கைட் சொல்கிறாங்க.
வேறு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். சரி, இது மேலே வருது, நம்ம பார்ப்போம் இன்னும் சொல்ல வராங்க. Okay, own your success. Okay, உங்களுக்கான அந்த ஒரு சில வெற்றி உங்களுக்கானது தான். நீங்கள் முயற்சி பண்ணி வெற்றி பட்ட அந்த ஒரு விஷயம் உங்களோடது. வேறு யாரும் வந்து நான் தான் பண்ணேன், நான் தான் உனக்காக இதெல்லாம் சக்ஸஸாக இது பண்ணேன், எனக்கு நீ ப்ராஃபிட் கொடு அப்படின்னா அது நீங்கள் பண்ண வேண்டாம். உங்களுக்கு தோணும்ல இது நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு. மற்றவங்க இது என்னோட அப்படின்னு சொல்லும் போது இது என்னோட தான் அப்படின்ட்டு நீங்கள் குரல் கொடுக்கணும். ஓகே, ஸோ இன்னும் ஒரு மெசேஜ் பார்ப்போம். Stand your ground. மறுபடியும் இது அதுக்கு தான் வருது. Own your success, stand your ground. நீங்கள் ஒரு விஷயம் வந்துட்டு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கீங்க, அந்த விஷயத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தில் இது என்ன சுச்சுவேஷன் வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தில் ஒரு பிடிமானம் இருக்கணும். அவங்க பிரச்சனை கொடுக்குறாங்க, இவங்க தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே அப்படியே ஒரு மாதிரி சடனாக ஏதோ ஒரு ஷாக்கில் ஆன மாதிரி ஆகுறீங்க. இல்லாட்டி எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இங்கே இருக்குது. ஓகே, ஸோ கைடு என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு வேண்டியதை அந்த விஷயத்தில் நீ உறுதியாக நிற்கணும். உறுதி அப்படின்ற ஒரு விஷயத்தை அழுத்தி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உறுதியாக ஒரு சில விஷயத்தை நீ நோக்கி போகணும், உறுதியாக உன் பாதையில் நீ போய்கிட்டே இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் அது கேட்க வேண்டாம். இவங்க நல்லது சொன்னால் எடுத்துக்கலாம், ஆனால் அவங்க உங்களை தட்டி விடணும்னு பார்க்கணும், உங்களை வந்து குழப்புறாங்க அப்படின்னும் போது அதெல்லாம் நீங்கள் கேட்க தேவையில்லை. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, அந்த பாதையில் போங்க. யார் என்ன வேணால் சொல்லுவாங்க, 1008 பேர் என்ன வேணால் சொல்லிகிட்டே இருப்பாங்க. சொல்கிறவங்கள நீங்கள் தடுக்க முடியாது, வெறுக்கவும் முடியாது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ அது நீங்கள் செய்யணும், அதுலேயே நீங்கள் பிடிமானமாக உறுதியாக இருக்கணும் அப்படின்றதான் உங்கள் கைடு உங்களுக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும் நம்புகிறேன். And thank you so much for வாட்சிங்.